கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அதிசயமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நாளின் செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9வது அதிகாரத்தின் 12வது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். தேவனுடைய ஜனங்கள் 70 ஆண்டுகள் பாபிலோன் தேசத்தில் அடிமைகளாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த 70 ஆண்டுகள் முடியும் தருவாயில் தேவன் கோரேசு என்று சொல்லக்கூடியதான ராஜாவின் ஆவியை ஏவினபடியினால் அவன் இஸ்ரவேலின் மூப்பர்களை வரவழைத்து தேவனுடைய ஆலயத்தை அதன் ஸ்தானத்தில் கட்டி எழுப்புங்கள் என்று கட்டளை கொடுத்து அந்த கட்டுமான பணிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொடுத்து அனுப்பினான். தேவனுடைய கிரியைகளுக்காக நன்றி சொல்லி எருசலேமுக்கு வந்தவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடும் ஆரவாரத்தோடும் கூட தேவ ஆலயத்தை கட்டும்படிக்கு அஸ்திபாரத்தை போட்டார்கள். தேவனுடைய ஆலயத்தை கட்ட தொடங்கின போது அநேக எதிர்ப்புகளும் அநேக தடைகளும் அங்கு ஏற்பட்டது. தேவனுடைய ஆலயத்தின் பணி நிறுத்தப்பட்டது. இனி தேவனுடைய ஆலயம் கட்டப்படுமா? எருசலேம் கட்டப்படுமா? இப்படிப்பட்ட கேள்விகள் அவர்கள் எல்லோருக்குள்ளாகவும் எழும்பியது. எல்லாரும் நம்பிக்கை இழந்தவர்களாக தங்களுடைய தரிசனத்தை மறந்து தங்களுக்கென்று மச்சி பாவின வீடுகளை அவர்கள் கட்டத் தொடங்கினார்கள். அப்படிப்பட்ட வேளையில ஆண்டவர் சகரியா தீர்க்கதரிசியையும் ஆகாய் தீர்க்கதரிசியையும் அவர்களுக்கு மத்தியில அனுப்பினார். மிகவும் வேதனையில இருந்த அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, எதிர்ப்புகள் வரும்போது, தடைகள் வரும்போது நாம் நம்முடைய அரணாகிய தேவனிடத்துல திரும்ப வேண்டும். அப்படி தேவனிடத்துல திரும்பும்போது தேவன் நமக்கு இரட்டிப்பான நன்மையை தருவார். அவர் தாமதம் பண்ண மாட்டார். முழு உள்ளத்தோடு தேவனிடத்துல நாம் திரும்பும்போது தேவனும் நமக்காக கிரியை செய்ய தொடங்கி விடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு இரட்டிப்பான நன்மையை கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றார். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நம்பிக்கை இழந்தவர்களாக இனி எதுவுமே செய்ய முடியாது என்ற எண்ணம் உள்ளவர்களாக சோர்ந்து போன நிலைமையில நீங்கள் காணப்படலாம். ஆனால் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தருவேன், தேவனிடத்துல திரும்புங்கள் என்று தேவன் உங்களிடத்துல சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61வது அதிகாரத்தின் 7வது வசனத்தை பாருங்கள். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்கள். உங்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரண்டு அத்தனையான பலனை நான் கொடுப்பேன். உங்களுடைய வாழ்க்கையில வந்த லச்சைக்கு பதிலாக நான் சந்தோஷத்தை கொடுப்பேன். நீங்கள் இருக்கிற தேசத்துல இருக்கிற இடத்துல இரட்டிப்பான சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளுவீர்கள். நித்திய மகிழ்ச்சியை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொன்னார். என்னுடைய வாழ்க்கையிலே இத்தனை வெட்கமான காரியங்கள், இத்தனை ஏளனங்கள், இத்தனை இழிச்சொற்கள், இத்தனை லட்சையான காரியங்கள், மீண்டும் என்னால் எழும்பி நிற்க முடியுமா? மீண்டும் என்னால் ஒரு துளிரை போல தழைக்க முடியுமா? மீண்டும் என்னால் உறுதியாக கிறிஸ்துவுக்கென்று நிற்க முடியுமா? நான் இழந்த எல்லாவற்றையும் மீண்டுமாக என்னுடைய வாழ்க்கையில திரும்பி பெற்றுக்கொள்ள முடியுமா? இப்படி பலவிதமான கேள்விகளோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை கொடுப்பேன், உங்கள் லச்சைக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை கொடுப்பேன், மகிழ்ச்சியை கொடுப்பேன், சந்தோஷத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோபு என்ற மனிதனுடைய வாழ்க்கையை குறித்து யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரத்தின் 10வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து போனான். வீட்டை இழந்தான், பிள்ளைகளை இழந்தான், சொத்தை இழந்தான், சுகத்தை இழந்தான், ஆரோக்கியத்தை இழந்தான், மனைவியை இழந்தான், சகோதரர்களை இழந்தான், சகோதரிகளை இழந்தான், வேலைக்காரர்களை இழந்தான். இப்படி எல்லாவற்றையும் இழந்து அவன் வெறுமையான ஒரு மனிதனாக கதறிக்கொண்டு இருந்தான். இனி என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் என்று ஒன்று இருக்கவே இருக்காது என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனாலும் தேவன் மேல அவன் நம்பிக்கை உள்ளவனாக, தேவனையே சார்ந்து இருக்கிறவனாக இருந்தான். ஆகவே அவன் ஜெபித்த போது தேவன் அவனுடைய எல்லா காரியங்களையும் மாற்றி போட்டாராம். அவனுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் 2 மடங்கு கடவுள் அவனுக்கு கொடுத்தாராம். முன்னிருந்த எல்லாவற்றை காட்டிலும் 2 மடங்கு ஐஸ்வர்யம், 2 மடங்கு ஆஸ்திகள், 2 மடங்கு பொருட்கள், 2 மடங்கு வேலைக்காரர்கள், 2 மடங்கு மிருக ஜீவன்கள், எல்லாமே 2 மடங்கு. பாருங்க, பிரச்சனைகளுக்கு மத்தியில யோபுவை போல நாம் பொறுமையாக இருக்கும் போது தேவன் நமக்காக வைத்திருக்கிற இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். யோபுவுக்கு எத்தனை இழிநிலைகள் ஏற்பட்ட போதும், ஏளனங்கள் ஏற்பட்ட போதும், அவமானங்கள் ஏற்பட்ட போதும் தேவன் மேல் இருந்த நம்பிக்கையை அவன் விட்டுவிடவில்லை. தேவனுடைய வார்த்தையின் மேல் இருந்த நம்பிக்கையை அவன் விட்டுவிடவில்லை. தேவனை விட்டு அவன் பின் வாங்கி விடவில்லை. எல்லா சூழ்நிலையிலேயும் அவன் தேவன் மேலேயே நம்பிக்கையாக இருந்தான். அவனுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. அவன் எதிர்பார்த்திராத அளவுக்கு தேவன் அவனுக்கு 2 மடங்கு ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் பொன்னையும் பொருளையும் ஆட்களையும் வீட்டையும் சொத்தையும் கொடுத்தார். பாருங்க, யார் யாரெல்லாம் அவனை ஏளனம் செய்தார்களோ, யார் யாரெல்லாம் அவனை விட்டு தூரமாய் போய்விட்டார்களோ, அவர்கள் எல்லாரும் திரும்பி வந்து அவனோடு கூட ஒப்புரவானார்கள், அவனோடு கூட உடன்படிக்கையும் செய்தார்கள். தேவனுடைய பிள்ளைகள் அரணாகிய தேவனை எப்பொழுதும் சார்ந்து கொண்டே இருக்கும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அநேக நன்மையான காரியங்களை செய்கிறார். அடுத்த ஒரு காரியமாக நாம் பார்க்க முடியும் தாவீதினுடைய வாழ்க்கையில 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரத்தின் 18 மற்றும் 19வது வசனம். அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய 2 மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். பாருங்க, சிக்லாகு என்ற இடத்துல தாவீதும் அவனுடைய ஆட்களும் குடியிருந்தார்கள். தாவீது போர்க்களத்துக்கு போன அந்த நேரத்தில் அமலேக்கியர்கள் வந்து இந்த சிக்லாகில இருக்கக்கூடியதான எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு ஜனங்களை எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு அந்த சிக்லாக்கை அக்கினியால் சுட்டெரித்து போட்டார்கள். தாவீது போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்து பார்த்தபோது அந்த இடம் வெறுமையாக இருந்தது. மனைவி, பிள்ளைகள், மிருக ஜீவன்கள், ஆஸ்திகள் எதுவுமே இல்லை. தாவீதும் தாவீதோடு கூட இருந்த ஜனங்களும் பெலனில்லாமற் போக மட்டும் அழுதார்களாம். எல்லாமே போய்விட்டதே, இனிமேல் என்ன செய்வது, எங்கே இருப்பது, என்னத்தை சாப்பிடுவது, எல்லாவற்றையும் நினைத்து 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 அழுது அழுது தங்களுடைய பலத்தை அவர்கள் இழந்து போய்விட்டார்களாம். ஆனாலும் தாவீது அந்த பலத்தை இழந்த வேளையிலும் கூட ஒரு காரியத்தை செய்தான். தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே அவன் தன்னை திடப்படுத்தி கொண்டானாம். பாருங்க, நாம் எதை வேண்டுமானாலும் இழக்கிற சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் தேவனுக்குள்ளாக நம்மை திடப்படுத்திக் கொள்ளுகிற அந்த அனுபவத்தை நாம் இழந்து விடக்கூடாது. தைரியத்தை நாம் இழந்து விடக்கூடாது. அரணாகிய தேவன் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால் அவர் நமக்கு இரட்டிப்பான நன்மையை, இரட்டிப்பான மகிழ்ச்சியை, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை, இரட்டிப்பான சுதந்திரத்தை கொடுத்தே தீருவார். ஆகையினால நாம் எப்பொழுதும் நம்முடைய நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. தைரியமாக தேவனுக்குள்ளாக நம்மை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். தாவீது தேவனுக்குள்ளாக தன்னை திடப்படுத்தி கொண்டு நம்பிக்கையாகிய அரணாகிய தேவனிடத்துல அவன் கடந்து வருகிறான். தேவனிடத்துல கடந்து வந்து அந்த தண்டை நான் பின்தொடரலாமா என்று தேவனிடத்துல ஆலோசனை கேட்டான். பாருங்க, நம்முடைய தேவனுக்கு அநேக பெயர்கள் உண்டு. அதுல ஒரு பெயர் ஆலோசனை கர்த்தர். நமக்கு எந்த சூழ்நிலையிலேயும் அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர். மனுஷருடைய ஆலோசனை விருதாவாய் போகும், ஆனால் தேவனுடைய ஆலோசனை வெற்றியை கொண்டு வரும். நாம் இழந்ததை நமக்கு திருப்பி கொடுக்கும். ஆகையினால தேவனுடைய பிள்ளைகள் எல்லா சூழ்நிலையிலேயும் தேவனிடத்துல வந்து அவரிடத்துல விசாரிக்க வேண்டும், ஆலோசனை கேட்க வேண்டும். தாவீது தேவனிடத்துல விசாரித்த போது ஆண்டவர் சொன்னார், நீ அந்த தண்டை பின்தொடர வேண்டும். அப்படி செய்தால் நீ இழந்து போன எல்லாவற்றையும் மீண்டுமாய் திருப்பிக் கொள்ளுவாய் என்று ஆண்டவர் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். உடனே தேவனிடத்துல எப்படி இதெல்லாம் கிடைக்கும்? சத்துரு கொள்ளையாடி கொண்டு போய்விட்டானே, என்னுடைய சந்தோஷத்தை, என்னுடைய சமாதானத்தை, என்னுடைய ஆசீர்வாதத்தை, என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய சொத்தை, என்னுடைய சுகத்தை எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டானே, எப்படி சகலத்தையும் என்னால் திருப்பிக் கொள்ள முடியும் என்று அவன் தேவனிடத்துல கேள்வி கேட்கவில்லை. சூழ்நிலைகள் அவனுக்கு பாதகமாக இருந்த நிலையிலும் கூட தேவன் சொன்ன ஆலோசனையை நம்பி சத்துருக்களை அவன் பின்தொடர்ந்தான். அப்படி தேவனுக்கு கீழ்ப்படிந்து சத்துருவை பின்தொடர்ந்தபடினால தேவன் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்தார். சத்துருவை முறியடித்து அவன் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றையும் தேவன் அவனுக்கு மீட்டு கொடுத்தார். ஒரு பொருள் கூட வீணாக போகவில்லை, ஒரு ஆசீர்வாதம் கூட வீணாக போகவில்லை. தேவன் அவனுக்கு கொடுத்த சிறிதாகிலும் பெரிதாகிலும் எதுவும் குறைந்து போகவில்லை. அவனுடைய பிள்ளைகள், குமாரர்கள், குமாரித்திகள், மனைவிகள் எல்லாவற்றையும் தேவன் அவனுக்கு இரண்டு அத்தனையாக திருப்பி கொடுத்தார், குறைவில்லாமல் திருப்பி கொடுத்தார். நாம் யோபுவை போல எல்லா சூழ்நிலைகளிலேயும் பொறுமையாக நம்பிக்கையோடு கூட அவரை சார்ந்து இருக்கும் பொழுது நமக்கு அவர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், இரட்டிப்பான நன்மைகளை கொடுக்கிறார். அதே சமயத்தில் தாவீதை போல தேவனுக்குள் நம்மை திடப்படுத்தி கொண்டு தேவனிடத்தில் ஆலோசனை கேட்கும்போது, விசாரிக்கும் போது அவர் நமக்கு நல்ல ஆலோசனையை கொடுத்து நாம் இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்கிற வழியையும் காட்டுவார். சோதனை வருகிற வேளையில நாம் சோர்ந்து போய் விடக்கூடாது. கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு அப்படியே ஒரு இடத்துல அமைதியாக செயல் இழந்தவர்களாக உட்கார்ந்து விடக்கூடாது. நம்முடைய தேவன் என்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் உயிருள்ள ஒரு தேவன், அவர் நம்பிக்கையின் தேவன், அவன் அரணாகிய தேவன். அந்த அரணாகிய தேவனிடத்துல நாம் கடந்து வரும்போது அவர் நமக்காக அடைப்பட்ட வழியை திறக்கிறவராக காணப்படுகிறார். தேவன் திறக்கிற வழியை ஒருவனாலும் தடுக்க முடியாது, பூட்ட முடியாது. பாருங்க, தேவனே நமக்கு வழிகளை திறக்கும் போது யார் அதை தடுக்க முடியும்? இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு கூட தேவனிடத்துல தேவனுடைய பிள்ளைகள் கடந்து வர வேண்டும். அப்படி கடந்து வரும்போது நாம் இழந்த எல்லாவற்றையும் தேவன் நமக்கு கொடுத்து நித்திய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நமக்கு கொடுத்து விடுவார். தாவீது தான் இழந்தவைகளை மட்டுமல்ல, அதற்கு அதிகமாகவும் தேவன் அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆகையினால தான் கொள்ளையாடின பொருட்களிலே யூதாவின் மூப்பர்களுக்கு சிலவற்றை அனுப்பி, கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஆசீர்வாத பாகம் என்று சொல்லி அனுப்பினான். ஒருவேளை எல்லாவற்றையும் இழந்து வெறுமையான ஒரு நிலையில கூட நீங்கள் இருக்கலாம். உங்க கையில எந்த ஒரு பணமும் இல்லாத சூழ்நிலை கூட இருக்கலாம். அடுத்த மாதத்திற்கு, அடுத்த நாளுக்கு என்ன செய்வது என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு கூட நீங்கள் வேதனையின் விளிம்பில உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அரணாகிய தேவனிடத்துல நீங்கள் வாருங்கள். நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு இரட்டிப்பாக கொடுப்பார். மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற அளவுக்கு, தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை பிறரோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிற அளவுக்கு தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மையை கொடுப்பார். அந்த இரட்டிப்பான நன்மையை, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அரணாகிய தேவனிடத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கலாமா? தேவனிடத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நமக்காக புதிய வழியை திறக்கிறார். ஒரு வழி அடையும் போது தேவன் இன்னொரு புதிய வழியை நமக்காக திறக்கின்றார். அந்த தேவன் திறக்கிற புதிய வழியை, புதிய ஆசீர்வாதத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. தேவன் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களாக மாற்றும்படிக்கு நம்மை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? வல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாவற்றையும் இழந்த நிலையில, நம்பிக்கையற்ற நிலைமையில, இனி என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கலக்கத்தோடும் கண்ணீரோடும் இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் அந்த பிள்ளைகளுக்கு இறங்கும்படியாக, இழந்த எல்லாவற்றையும் அவர்களுக்கு திருப்பி கொடுக்கும்படியாக, அவர்களுக்கு நல்ல ஆலோசனையை கொடுத்து அவர்களை தூக்கி நிறுத்தும்படியாக, முன் இருந்தது போல எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கும்படியாக, இரட்டிப்பான நன்மைகளையும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும்படிக்கு கெஞ்சுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.